அன்பான பக்தர்களே, இன்றைய ஆன்மீக பயணத்தில் நாம் காணப்போகும் தலம் Tiruvidanthai Nithyakalyana Perumal கோவில், சென்னைக்கு அருகிலுள்ள பழைய பிரசித்தி பெற்ற திவ்யதேசம். இங்கு தரிசனம் செய்யும் அனைவருக்கும் திருமணத்தடை நீங்கி வாழ்வில் நல்லதோர் கல்யாணம் நடைபெறும் என்று நம்பப்படுகிறது. வரலாறு மற்றும் புராணம். புராணக் கதையின்படி வாலி, சுக்கிரவாசர் மகள் கோமதி உட்பட பல ஆயிரம் பெண்கள் இறைவனிடம் சரணாகதி அடைந்தனர். அவர்களை திருமணம் செய்து தம் அருளால் பாதுகாத்தார் நித்திய கல்யாண பெருமாள். அதனால்தான் தினமும் திருமணமாகும் பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இங்கே வழிபடுபவர்களுக்கு திருமணத்தில் ஏற்படும் தடை நீங்கி நல்ல வாழ்க்கை அமைவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். மூலவர் மற்றும் தாயார். மூலவர் நித்திய கல்யாண பெருமாள். பாங்கில் பூமி பிராட்டியார் அவரின் இடது கரத்தில் அமர்ந்திருப்பது சிறப்பு. இது மிக அரிதான தரிசனம். பெருமாள் தாயாரை தம் கையில் அமர வைத்திருக்கும் ஒரே தலம் என்று சொல்லலாம். தாயார் கோமலவல்லி தாயார். கோவில் அமைப்பு. கோவில் கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ளது. அழகிய கோபுரம், சிறப்பான மண்டபங்கள், சோழர்கால சிற்பக்கலை எல்லாம் கண்களை கவரும். பெருமாள் சன்னதியில் நுழையும் போது அந்த ஆனந்த பூரண தரிசனம் மனதை மயக்குகிறது. திருவிழாக்கள் மற்றும் வழிபாடு. கல்யாண உற்சவம் இங்கு மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிறது. தினசரி திருமணம் நடைபெறும் பெருமாள் பக்தர்களின் திருமணத்தடை நீக்க அருள் புரிகிறார். பங்குனி உத்திரம், பவித்ரோற்சவம், பவித்ர தினங்கள், வைகுண்ட ஏகாதசி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தல சிறப்புகள். திருமணத்தடை நீங்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் இங்கு வந்து எலுமிச்சை மாலை சமர்ப்பிக்கிறார்கள். பெருமாளிடம் திருமண விரதம் செய்துவிட்டு கல்யாணம் நடந்த பின் மீண்டும் வந்து தாலி, சேலை, பழங்கள் சமர்ப்பிக்கிறார்கள். பக்தர்களின் நம்பிக்கை, திருவிடந்தை தரிசனம் செய்தால் நல்ல கல்யாணம் உறுதி. திவ்யதேச பெருமை. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான இத்தலத்தைப் பற்றி திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். எப்போதும் திருமணம் நடைபெறும் தலம் என்று புகழ்ந்துள்ளார். ஆன்மீக பாடம். இந்த கோவில் நமக்கு சொல்லும் செய்தி: திருமணம் என்பது ஒருவரின் வாழ்க்கையின் பெரிய திருப்பம். ஆனால் அது வெறும் இரண்டு மனுஷர்களின் இணைப்பு மட்டுமல்ல, அது ஒரு தெய்வீக இணைப்பு. அதனால்தான் பெருமாள் தம் அருளால் தினமும் திருமணம் செய்து காட்டுகிறார். பக்தர்களின் அனுபவங்கள். பல பக்தர்கள் திருமணத்தடை நீங்கி நல்ல துணையை பெற்ற அனுபவங்களை பகிர்ந்துள்ளனர். இங்கு தரிசனம் செய்த பிறகு குடும்பத்தில் அமைதி, பிள்ளை பாக்கியம், ஆரோக்கியம் கிடைக்கிறது. அன்பான பக்தர்களே, இன்று நாம் கண்டது Tiruvidanthai Nithyakalyana Perumal கோவில். திருமணத்தடை நீங்க வேண்டும், வாழ்க்கையில் நல்ல துணை கிடைக்க வேண்டும், குடும்பத்தில் அமைதி நிலைக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் கண்டிப்பாக இத்தலத்தை தரிசிக்க வேண்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த ஆன்மீக பயணத்தில் மீண்டும் சந்திப்போம்.